மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விழுதந்தான் ஆணிக்குழலனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ என்று போல நம்பெருமாள் டோலோத்சவத்தை அவ்வளோ அழகாக கொண்டாடுகிறார். இந்த டோலோத்சவத்தை மது மாசம்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாசத்திலே கொண்டாட வேண்டும் என்று ஆகமங்கள் சொல்கிறது. ஒரு பிரீசிங் டைம் இது, ரிலாக்ஸாக நம்ம இருக்கிற நேரம். ஏன்னா பின்னாடி பல உற்சவங்கள் பெருமாள் இப்போ அடுத்தடுத்து கொண்டாட போகிறார். வைகுண்ட ஏகாதசியாக இருக்கட்டும், கௌசி ஏகாதசி, பிரம்மோற்சவங்கள் வரைக்கும் அடுத்த வருஷம் பெருமாள் வைகாசி மாதம் வரைக்கும் பெருமாள் நல்ல இப்போ ஒரு உற்சவத்தை கொண்டாட போகிறார். அதுக்காக ஒரு ரிலாக்ஸிங் டைமாக பெருமாள் எடுத்துக்கிறாரோ என்னவோ தெரியல, இந்த உற்சவத்தை அவ்வளோ அலாதியாக கொண்டாடுறார். ஆகமங்கள் இந்த உற்சவத்தை எப்படி சொல்றது அப்படின்னா, மது மாசத்துல கொண்டாட வேண்டும். அந்த டோல மண்டப நிர்மாணங்களே அவ்வளோ அழகாக சொல்றது. பெருமாளோட கோபுரங்கள் போல அந்த டோலை இருக்க வேண்டும் என்றும், அந்த டோலைக்கும் பெருமாள் சிம்மாசனத்துக்கும் நடுவே இருக்கக்கூடிய 4 கால்கள் 4 வேதம் என்றும், அந்த வேதத்துக்கு நடுவிலே வேதாத்மாவாக இருக்கக்கூடிய வேதாந்தியா இருக்கக்கூடிய பகவான் உள்ளே எழுந்திருக்கிறார் என்றும் இந்த டோலோத்சவ டோல மண்டப நிர்மாணங்களை பற்றி அவ்வளோ அழகாக சொல்றது. சுகந்த புஷ்பங்களாலையும் சுகந்தமான சாம்பிராணி போன்ற தாத்துக்களாலையும் நறுமணங்கள் மிகுந்த இந்த டோலோ மண்டபத்தை நாம் அலங்கரிக்க வேண்டும் என்று டோலோத்சவ மண்டபத்தை பற்றி சொல்றது. இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தூண்கள் எல்லாம் சாட்சாத் வைகுண்டத்தில் இருப்பது போல அழகழகான தூண்கள் உடையதாகவும், சிற்பங்களிலே அதில் சிற்ப சாஸ்திரத்திற்கு ஏற்பட்டது போல அழகான சிற்பங்களாகவும், அந்த சிற்பத்திற்கும் அந்த டோலைக்கும் நடுவே தேவை சதா சவித்ர மண்டல மத்தியவர்த்தி நாராயண பராயணகான்னு சொல்லக்கூடிய 1000 கோடி சூரியனுக்கு பிரகாசமாக இருக்கக்கூடிய பெரிய பெருமாளாகிய ரங்கநாதன் அங்கே வீற்றிருக்கிறார் என்றும் இந்த ஆகமங்கள் சொல்கிறது. இந்த டோலோத்சவத்திலே ஆகமங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? ஆராதனைகளும் சமஸ்த பக்ஷ பலங்களும் நிருத்த கீத வாத்திய நாடகாதிகளை கேட்டு பகவான் இந்த டோலையிலே உல்லாசமாக இருக்கிறார் என்று சொல்கிறது. குழந்தை பிறந்தா தொட்டில் இடுறோம், கல்யாணத்துக்கும் கண்ணூஞ்சல் சொல்கிறோம். இப்படி அந்த டோலை அப்படின்னு ஊஞ்சல் என்று சொன்னாலே ஒரு நமக்கு பொதுவாக ஜனங்களுக்கு ஒரு ரிலாக்ஸிங் டைம். பல யோசனைகள் நமக்கு இருக்கலாம். அந்த யோசனைகள் எல்லாம் அந்த ஊஞ்சல் ஆடும்போது நமக்கு சில விஷயங்கள் நமக்கு வரும். அதுபோல லோகக்ஷேமத்திற்காக பெருமாள் ஊஞ்சலிலே ஆடிக்கொண்டு இந்த பக்தர்களை தன்னிடம் எப்படி சேர்ப்பது என்று பகவான் நினைக்கிறார் போலும் இந்த டோலோத்சவங்கள் நடக்கிறது.
9 நாள் நடக்கக்கூடிய இந்த உற்சவம் முதல் திருநாளிலிருந்து தொடங்கி 9 நாள் நடக்கிறது. 9 நாள் அவபிரத ஸ்நானமாகி திருமஞ்சனம் கண்டருளி திருப்பி டோலையிலே சென்று பகவான் அங்கே தீர்த்தவாரி கொண்டு அக்ஷாபரண விசர்ஜனம் செய்யப்படுகிறது என்றது இந்த ஆகமங்கள் சொல்கிறது. இந்த ஆகமத்துக்கு ஏற்றாற் போல கோயிலிலே எப்படி இந்த உற்சவம் நடக்கிறது என்பது அடுத்தது பார்ப்போம். மண்ணு புகழ் கௌசலை தன் மணிவயிறில் வாய்த்தவனே, தென்னிலங்கை கோள்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன் செய், கண்ணினன்மா மதில்புடை சூழ் கண்ணபுரத்தன் கருமணியே, என்னுடைய இன்னமுதே ராகவனே தாளேலோ, ராகவனே தாளேலோ, ராகவனே தாளேலோ.